விடுமுறைக்காக வந்தவர் பேக்கில் வம்படியாக ஏறிய உருவம். ஏர்போர்ட்டுக்குள்ள இதப்படி வந்துச்சு? பதறி குழம்பிய பயணிகள். சென்னையைச் சேர்ந்த விஜய் என்பவர் சவுதியில் பணிபுரிந்து வரும் நிலையில் விடுமுறைக்காக சவுதியில் இருந்து சென்னைக்கு விமானம் மூலம் வந்துள்ளார். அப்போதுதான் உடைமைகளை காரில் ஏற்றிக் கொண்டிருந்த போது திடீரென விமான நிலையத்திற்குள் புகுந்த சுமார் 3.5 அடி நீளம் கொண்ட பாம்பு ஒன்று அவருடைய பேக்கில் ஏறி சுருண்டு படுத்துக் கொண்டது. இதை கண்டு பதறிப்போன விஜய் விமான நிலையத்துக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. ஆனால் தகவல் கொடுத்து ஒரு மணி நேரத்திற்கு பிறகு வந்த தீயணைப்புத் துறையினர் அந்த பாம்பை லாவகமாக பிடித்துச் சென்றனர். இதனால் ஒரு மணி நேரமாக காத்திருந்த விஜய் பாம்பு பிடிக்கப்பட்டதை தொடர்ந்து விமான நிலையத்திலிருந்து கிளம்பியுள்ளார். இந்த ஒரு சம்பவம் சென்னை விமான நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.